இதே போல் இன்னொரு எரிமலை லாங்வேலி கால்டரா, அமெரிக்காவுடைய கலிஃபோர்னியா மாகாணத்தில் இருக்கக்கூடியது. இந்த மாபெரும் எரிமலை சுமார் ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கு மேலாக தூங்கும் நிலையிலேயே இருக்குது அப்படிங்கிறாங்க அறிவியலாளர்கள். இது அமைதியாக இருந்தாலும் இதன் கீழே தொடர்ந்து புவியியல் செயல்பாடுகள் நடப்பதனால எப்போது வேண்டுமானாலும் வெடிக்கலாம் அப்படிங்கிற அச்சத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. நீண்டகால இடைவெளிக்கு பிறகு ஏற்படக்கூடிய வெடிப்புகள் அப்படிங்கிறது எரிமலைக்குள்ளே உருகிய பாறை குழம்பு எவ்வாறு மீண்டும் நகர்ந்து அழுத்தத்தை உருவாக்கி மேற்பரப்புக்கு வருகிறது என்பதை புரிந்து கொள்ள உதவுவதாகவும் விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஹாலிகுபி எரிமலை வெடிப்புங்கிறது உலகின் பிற நீண்ட காலமாக அமைதியாக இருக்கு இல்லையா இந்த எரிமலைகள், அதையெல்லாம் மதிப்பிட சிறந்த ஒரு மாதிரியாக கூட பார்க்கப்படுது. ஆனாலும் ஆச்சரியங்கள் நிறைந்த ஒரு இயற்கை தான் இந்த எரிமலைகள் வெடிக்கிறதன் மூலமாக ஆறாயிரம் மைலுக்கு பிறகு இந்திய வான்வெளியை பாதிக்குது. இந்திய விமானங்களுடைய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு விமானங்களுடைய போக்குவரத்து பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்கிறது அப்படிங்கிறதுல சமகாலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு.